அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரூர் அஸ்ட்ரோ Manimegalai. இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. இன்றைய பதிவு எதை சார்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு ஜோதிடத்துல சிறந்த ஆசான்கள் யார், சிறந்த குருமார்கள் யார். ஒரு ஜோதிடம்ங்கிறது மட்டுமல்ல, ஒரு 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 சிறப்பான ஒரு ஆசிரியர், இன்னும் சொல்ல போனா சிறப்பான மனிதர், ஒரு ஒருத்தரை கௌரவமா சிறப்பா ஒருத்தருக்கு உண்டான ஒரு, அதாவது ஒரு நல்லது நல்லது அப்படின்ற ஒரு விஷயமும் ஒரு நேமும், அவங்க ஒரு மானசீகமா ஒரு குருவுடைய ஆசீர்வாதமோ அல்லது அந்த குரு பகவான் அதற்குண்டான அங்கீகாரத்தையோ ஒருத்தரை ஆசிரியராகவோ தலைமை பண்பு மிக்கவராகவோ பொறுப்பாளராகவோ நிர்வாகத்திறன் மிக்கவராக ஒருத்தரை வச்சிருக்குது அப்படின்னா, ஒருத்தர் ஜாதகத்துல ஒன்பதாம் அதிபதி நல்லா இருக்கணும், குரு பகவான் நல்லா இருக்கணும். ஒண்ணு இல்லைங்க, இப்போ லக்னம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த லக்னம் இப்ப மேஷ லக்னத்துல போட்டிருக்கேன். இந்த மேஷ லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா ஐந்து ஒன்பதுல குரு இருக்கிறது, ஐந்து ஒன்பதுல குரு இருக்கிறது. அதே மாதிரி குரு இங்க இருந்து இந்த லக்னத்தை பாக்குறது, ஏதாவது ஒரு விதத்துல லக்னத்திற்கு குரு தொடர்பு என்பது ஒரு சிறப்பான விஷயம். அதே மாதிரி சந்திரனை குரு பாக்குறது. இந்த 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 இடத்துல ஒரு சந்திரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, சந்திர பகவான குரு பாக்குறது. அப்ப ஒரு ஜாதகத்துல லக்னத்தையோ சந்திரனையோ குரு ஐந்து ஒன்பதாக, அந்த குரு நல்லவரா கெட்டவரா, அந்த ஜாதகத்துக்கு ஆதிபத்திய ரீதியாக அவர் யாரா இருந்தாலும் சரி, சேர்க்கை தான் ஆகாது. ஆனா பார்வை என்பது ஒரு லக்னத்திற்கு லக்னத்தையும் சந்திரனையும் பார்த்துச்சு குரு அப்படின்னா ஒரு சிறப்பான ஒரு ஜோதிடர், ஆலோசகர், சிறப்பான மனிதர் அப்படின்னு அர்த்தம். ஒரு ஒருத்தரை வழி நடத்தக்கூடிய, ஒரு ஒருத்தருக்கு நல்ல வழி சொல்லக்கூடிய, கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய ஒரு ஜோதிடர் மட்டுமல்ல, நல்ல ஆலோசகராகவும் அவர்களுக்கு அவர்களுடைய வளர்ச்சிக்கு அவர்களை பக்குவப்படுத்துவதற்கான திறமை பெற்ற ஒரு ஆசானாக திகழக்கூடிய அமைப்பு ஒருவர் ஜாதகத்துல லக்னத்தையோ சந்திரனையோ குரு பார்த்துச்சு அப்படின்னா முதல் தரமான அங்கீகரிக்கக்கூடிய குருமார். அப்படி ஒருத்தர் உங்க உங்க லக்னத்திற்கோ அவருடைய லக்னத்துல குரு பார்வை என்பது உங்களுடைய லக்னத்தை உங்க லக்னத்திற்கு அவருடைய குரு ஐந்து ஒன்பதுல இருக்கிறதெல்லாம் வந்து அவர் சொல்லி கொடுக்குற விஷயங்களெல்லாம் உங்களுக்கு அப்படி கேட்ச் ஆகும். அது ஒரு விஷயம். முதல்ல அவங்க அவங்க தனிப்பட்ட ஜாதகத்துல இந்த பார்வை லக்னத்திற்கோ ராசிக்கோ குரு பார்வை இல்லை அப்படின்னா இது எந்த விதத்திலும் குருமாராக இருப்பதற்கு தகுதி இல்லாதவர் அர்த்தம். என்னைக்கா இருந்தாலும் இந்த குருமார்ல அவருக்கு ஒரு அவப்பெயரோ அல்லது அந்த இடத்துல நல்ல பேர் இல்லாமல் போகக்கூடிய தன்மையோ வந்துரும் இயல்பா. இந்த குரு பார்வைங்கிறது லக்னத்துக்கோ ராசிக்கோ இல்லாத ஒருவருக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இரண்டாவது, லக்னாதிபதியை குரு பார்ப்பது. இப்ப லக்னாதிபதி யாருங்க? செவ்வா. இந்த லக்னாதிபதியை குரு பார்ப்பது என்பது ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா? இப்ப இப்ப லக்னாதிபதி செவ்வா, இந்த குரு ஐந்தாம் பார்வைய பாக்குது அல்லது ஏழாம் பார்வையா பாக்குது. இந்த மாதிரி ஒரு குரு பாக்குது அப்படிங்கிறது விசேஷமான அமைப்பு. அதாவது லக்னத்தை குரு பார்ப்பது, சந்திரனத்தை குரு பார்ப்பது நூறு சதவீதம் குருமாருக்கு உண்டான அமைப்பு. அதே சமயம் லக்னாதிபதியை குரு பார்ப்பது என்பது எண்பது சதவீதமான அமைப்பு. அப்போ அவரையும் நம்பலாம். ஆனாலும் அவர் அந்த ஒரு சிறந்த ஒரு குருமார் அப்படிங்கிற இடத்த குடிக்கிறதுக்கு கொஞ்சம் போராடணும். அது காலத்தினுடைய கையில இருக்கு, அதாவது திசாபுத்திகளினுடைய கையில இருக்கு லக்னாதிபதியை குரு பார்ப்பது. ஓகேங்களா? ஆனா அவருக்கு தேவையான பாதுகாப்பை கொடுக்குமோ தவிர அவர் அந்த இடத்துக்கு வரணும்னு முயற்சி பண்ணணும்ல, அதுக்கு திசாபுத்தி அனுமதிக்கணும், அதாவது காலம் அனுமதிக்கணும், அவரை சுற்றி இருக்கக்கூடிய சூழல்கள் அதற்கு அனுமதிக்கணும் இல்லையா? இதுதான் லக்னாதிபதியினுடைய சிறப்பு. இல்லைங்க, நான் சிறந்த ஆசான், என்கிட்ட வந்து ஐம்பது பேர் படிச்சுட்டு இருக்காங்க, ஐநூறு பேர் படிச்சுட்டு இருக்காங்க, நான் இல்ல ஒரு நான் கவர்மெண்ட் டீச்சரா இருக்கேன், நான் நான் வந்து டியூஷன் எடுத்துட்டு இருக்கேன், இதெல்லாம் வந்து ஒரு கேட்டகரி. டியூஷனுக்கு வர்றேன், இப்போ நான் டீச்சரா தான் இருக்கேன், அல்லது நான் வந்து ஒரு ஜோதிடம் கத்து கொடுத்துட்டு இருக்கேன், நான் ஆசிரியரா பணி செஞ்சுட்டு இருக்கேன், ஒரு ஜோதிட இன்ஸ்டியூட்ல நான் போய் ஆசிரியரா கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன், எனக்கு வந்து இந்த அமைப்பெல்லாம் கிடையாதே அப்படின்னா, இது ஆன்லைன் சம்பந்தப்பட்ட ஆன்லைன் சம்பந்தப்பட்ட ஜோதிடர் ஜூம்ல பண்றது, இது எல்லாமே பாத்தீங்கன்னா புதனினுடைய ஆதிபத்தியம். நீங்க நல்லா கவனிச்சுக்கங்க, ஒரு ஜோதிட அறிவை அந்த ஜோதிட படிப்பை தெரிந்து கொள்வதற்கு புதன் தேவை, ரொம்ப முக்கியம். படிக்க புதன் தேவை. அத மைண்ட்ல வச்சு அந்த மெமரிய, அந்த பாட்டை, அந்த முன்னோர்கள் எழுதிய செந்தமிழ, அந்த தத்துவார்த்தத்தை, அந்த அந்த கூட்டு எழுத்துக்களை, அந்த இலக்கணம் மாறாமல் படிப்பதற்கான தகுதி அந்த கேது பகவான் கொடுப்பார். அதெல்லாம் பெரிய விஷயம். அப்போ இவங்க ரெண்டு பேரும் அதுக்கு ஆதிபத்தியம் பெற்ற பிறகு அப்பவும் மத்தவங்களுக்கு அது அந்த கருத்தை பிசிறு தட்டாம பிரதிபலன் பாராமல் எடுத்து சொல்வதற்கு குரு பகவானுடைய தகுதி இருப்பவர்கள் தான் மக்கள் மத்தியில் குருநாதராக அங்கீகரிக்கப்பட்டு அதே பெயரோடு அவர் வாழ்வார் அப்படிங்கிறதெல்லாம் ஜோதிடத்துல இருக்கிற உண்மை. நான் புதுசாலாம் சொல்லல, அதுதான் உண்மை, சாஸ்திரம் சொல்லப்பட வேண்டியது. எனக்கு இந்த அமைப்பு குருவுடைய அமைப்பே கிடையாது, ஆனா நான் ஜோசியரா இருக்கேன் அப்படின்னா இருக்கலாம். ஒருவேளை ஒருவேளை இந்த லக்னத்திற்கு இந்த லக்னத்திற்கு இப்ப என் ஜாதகத்துல லக்னத்திற்கு திரிகோணத்துல புதன் இருக்குது அப்படின்னா நீங்க போய் மாணவர்களுக்கு டியூஷன் எடுக்கிற மாதிரி இருக்கும், டியூஷன் சென்டர் மாதிரி, ஒன் டே கிளாஸ் எடுக்கிற மாதிரி, செமினார் எடுக்கிற மாதிரி, இப்படியெல்லாம் ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு புதன் கொடுக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். என்னதான் புதன்ல ஆன்லைன்ல ஜூம்ல இதெல்லாம் வந்து நம்ம எடுக்கிறோம் அப்படின்னாலும் ஆசிரியருக்கு அப்படிங்கும்போது குரு வரணும். நேரடி அப்படிங்கும்போது ஒரு குருவினுடைய தீட்சை ஆசி குருகுலம் அப்படிங்கிறதெல்லாம் குரு தான் அனுமதிக்கணும். அதை விட தெய்வங்கிறது ஒண்ணு குரு தாங்க கொடுக்குறாரு. அது நம்மளோட ஒன்பதாம் அதிபதிய. பொதுவாவே குரு அஞ்சு ஒன்பதுல இருந்தா அருமையான விஷயம். ஆனாலும் இந்த நம்மளுடைய பாக்கியாதிபதியை வந்து இந்த காலபுருஷனுக்கு பாக்கியாதிபதியான குரு பகவான் பார்த்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் ஒரு பெரிய சிறப்புங்க. அவங்கதான் வந்து காலேஜ் எல்லாம் கட்டி விடுறதுக்கு உண்டான அம்சத்தை அவங்களுக்கு எல்லாம் கொடுக்குங்கிறது தான் கான்செப்ட். சரி, எனக்கு சனி வலுத்திருக்காரு, சனி பாக்குறாரு, திரிகோணத்துல சனி பாக்குறாரு, சனி லக்ன லக்னாதிபதியை பாக்குறாரு அப்படிங்கும் பட்சத்துக்கு பாத்தீங்கன்னா இவர்களும் ஜோதிடராக இருக்கலாம், இவர்களும் குருமாராக இருக்கலாம், இவர்களும் ஆசிரியராக இருக்கலாம். ஆனா அது கர்மாவை சொல்லக்கூடிய அமைப்புக்கு தான் கொண்டு போகும். அந்த கர்மா கனெக்டிவிட்டிங்கிறது நல்ல குருமாருக்கு உண்டான அந்தஸ்துங்கிறது கொடுக்காது. எங்கேயாவது ஒரு இடத்துல அட்டி விழுகும் கண்டிப்பா. அந்த கர்ம வினையை தாக்கும் அந்த கான்செப்ட் இருக்கு. அதே மாதிரி அதே மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் உண்டு. இப்ப ராகு கேதுகள் திரிகோணத்துல இருக்கலாம், லக்னாதிபதியை பார்க்கலாம், தொடர்பு கொள்ளலாம், திசாபதி நடக்கலாம். அதே மாதிரி சுக்கிரன் பார்க்கலாம், திரிகோணத்துல இருக்கலாம். இதெல்லாம் வந்து அந்த கிரகத்துக்கான காரகங்கள் அந்த காரக ரீதியாகத்தான் கொடுக்குமோ தவிர இந்த நிரந்தர மாச ஆசானாக போற்றக்கூடிய அவரை காலில் விழுந்து வணங்கி அவர்களை ஆசீர்வாதம் பெறக்கூடிய அமைப்பு என்பது ஜோதிடத்துல இந்த அமைப்பு தாங்க. குரு லக்னத்தை பார்ப்பது, சந்திரனை பார்ப்பது முதல் தரமானது. இரண்டாவது தரமானது லக்னாதிபதியை குரு பார்ப்பது. இதுதான் விசேஷம். அப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அடுத்தது வந்தீங்கன்னா நீங்க ஒண்ணு இல்லைங்க, இப்போ ஒரு ஆன்லைன்ல படிக்கிறோம், மேட்ரிமோனில படிக்கிறோம், புதன் வீடாகி, புதன்லாம் ஆசிரியர், மிதுனம் புதன் ஆசிரியர். எந்த மாதிரி ஆசிரியர்னா, இப்ப நீங்க ஆன்லைன் கல்வி அப்படிங்கிறது என்னைக்காவது ஒரு நாளைக்கு டியூஷன் சென்டர் மாதிரிலாம் எடுக்கிறோம் அப்படின்னா, இந்த புதன் திரிசூன்யமாகி அல்லது நீசம் பெற்று அல்லது பாவிகளுடைய தொடர்பு பெறுமே ஆனால், பாவிகளுடைய தொடர்பு பெற்று குரு பார்வை பெறாமல் புதன் வீடு இரண்டுமே திதிசூன்யமாக பெற்று அது அல்லது புதன் போய் திதிசூன்யத்தில் அமர்ந்து பாதகத்தில் அமர்ந்து இருக்குமே ஆனால் அவர்கள் ஆசிரியராக இருக்கிறார்கள் அல்லது மேட்ரிமோனில கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா இங்க ஒரு சின்ன ஹைலைட் தெரியுங்களா, அவர் நேரடியாக ஆன்லைன்ல வர முடியாது. யாரையாவது அங்க தரகு வேலைக்கு வச்சு அவர்களுடைய யூடியூப் சேனல் வழியாகத்தான் வர முடியும். ஸ்ட்ரைட்டா அவங்க ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அந்த யூடியூப்ல அவங்க பதிவு போட்டு ஃபேமஸ் ஆகுறதுங்கிறது முடியாது, என்னதான் புதன் வலுத்து இருந்தாலும். அப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கு, எல்லாருமே அதை செஞ்சிட முடியாது. இப்ப மேட்ரிமோனிலாம் புதன்லாம் வந்து திதிசூன்யம் ஆச்சுன்னா, புதன் கெட்டுச்சுன்னா மேட்ரிமோனிலாம் பண்ண முடியாது. இந்த ஆன்லைன் பூராமே பாத்தீங்கன்னா புதனினுடைய காரணம். அதையும் இப்ப லக்னாதிபதியே மிதுனமாகி கன்னியாகி லக்னாதிபதி திரிகோணத்தில் அமர்ந்து அப்படி கூட வச்சுக்கோங்க. ஆனா இந்த லக்னத்தையோ லக்னாதிபதியோ குரு பார்த்துச்சுன்னா ஆன்லைன்ல கூட வாத்தியாரா இருக்கலாம். ஆனா குரு பார்க்கலன்னா ஆன்லைன்ல கூட வாத்தியாரா இருக்கிறதுக்கு தகுதி இல்லை. ஒரு ஜாதகம் என்கிட்ட வந்துச்சு எப்படின்னு பாத்தீங்கன்னா, ரிஷப லக்னம், குரு ராகு, குரு ராகு, லக்னாதிபதி சுக்கிரன் இங்க சூரியனோட. அப்போ லக்னாதிபதி பாக்கியத்துக்கு போயிருச்சு அப்படிங்கும் போதே பாத்தீங்கன்னா அவருக்கு நல்ல பேரு, நல்ல குணம், ஊருக்குள்ள நல்ல மனுஷன், அருமையான அம்சம், வண்டி வாகன அம்சம் எல்லாம் சிறப்பு, ஆஹ் குடும்பத்துக்கு குடும்ப நல்ல தலைவர், எல்லா சொந்த பந்தங்களையும் மறையறிக்கக்கூடியவர். அவரு பேரை சொன்னாலே அந்த ஊருக்குள்ள நல்ல மதிப்பு, எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு மனிதர். ஆனா இந்த குரு பார்வை, இந்த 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 குருவுடைய பார்வை லக்னத்திற்கும் இல்ல, லக்னாதிபதிக்கும் இல்ல. சொல்ல போனா அவரோட ரிஷப ராசி வேற, கிருத்திகை நட்சத்திரம் வேற. அப்போ அந்த குரு பார்வை எதற்குமே இல்லாத பட்சத்துக்கு அவர் யாரு பேச்சையும் கேட்க மாட்டார். யாரு ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய மனுஷனோ அல்லது மற்றவர்கள் நான் இதை வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னா கூட, ஆமா அத போய் இப்ப வாங்கி அப்படிதான் சொல்லுவா அவங்கள தவிர, பரவாயில்லையே நீ வாங்கிட்டேன்னு பாராட்ட மாட்டார். தன் சொந்த பந்தங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் செய்வாரோ தவிர, சொந்த பந்தங்கள் சொல்லக்கூடிய கருத்தையோ அவர்களிடம் ஒன்றை பெறுவதோ அவர்கள் நம்மை அரவணைத்து நமக்கு ஒண்ணு அன்பா செய்யறாங்கிறதை ஏத்துக்க மாட்டார். ஏன்? குரு பார்வை இல்லை. அப்போ இவர் வெளியே செல்ல லக்னாதிபதி ஒன்பது போன அது பாதகம் இல்லையா? அப்போ இவரு மத்தவங்களுக்கு செய்யறாரு, இவரு இவரை பெருசா காமிச்சுக்கிறாரு. ஆனா குரு சண்டால யோகமாக போனதுனால குரு பனிரெண்டில் மறைஞ்சு லக்னத்தையும் லக்னாதிபதியை பார்க்கறதுனால மற்றவர்களுடைய கருத்தையோ மற்றவர்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியோ சொந்த பந்தங்களையோ பாராட்டவோ புகழவோ அவர்களை வளர்த்து விடவோ அவருக்கு மனம் இல்லை.
அப்போ உறவுகள் மத்தியில சுயநலவாதி அப்படி ஒரு பேர். ஆனா வெளி உலகத்துல நல்ல மனுஷன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத மனுஷன். ஆனா உறவுகளுக்கு அப்படிங்கும்போது குடும்பத்துக்கு அவர்தான் எல்லாம். ஆனா யாரையுமே யாருக்குமே எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா அவர் ஒரு சுயநலத்தோட தான் வச்சிருக்காரு. இது எதனாலன்னா குரு இந்த குரு மட்டும் லக்னாதிபதியை பார்த்துச்சுன்னு வச்சுக்கோங்க, லக்கணத்தையோ லக்னாதிபதியவோ பார்த்து இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய சிறப்பு வேறு. அப்ப சிறந்த தந்தை, சிறந்த மனிதன், சிறந்த ஆசிரியர், அதை கடைசி வரையிலும் தக்க வைத்துக்கக்கூடிய பவர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு பகவான். அவன் தான் நல்ல மனிதன். லக்கணத்தையோ லக்னாதிபதியோ சந்திரனையோ குரு பார்க்கவில்லை என்றால் எவ்வளவு புகழ் வாய்ந்தவராக இருந்தாலும், எவ்வளவு கிரிமினலாக புகழை தேடிக்கொண்டாலும் கடைசியில் அட்ரஸ் இல்லாம தான் போவோங்கிறது குரு பார்வை இல்லாதவர்களுடைய நிலை. நன்றிங்க, வணக்கம், வாழ்த்துக்கள். மீண்டும் வேறொரு பதிவு.